வணக்கம், உங்கள் சிநேகிதி மாலதி மகாதேவன். இந்த பதிவில் இன்றைக்கி ஒரு குட்டி கதை பார்க்கலாங்களா? ஒரு புத்த மடாலயத்தில் ஒரு ஜென் குருவின் தலைமையில் பலரும் தங்கி தத்துவங்களை கற்று வந்தாங்க. மாணாக்கர்களில் ஒரு வயசானவரும் இருந்தார். அவருக்கு யாரும் சொந்தக்காரங்க கிடையாது. அதனால் அவர் அங்கேயே தங்கி அங்கே இருக்கிற வேலைகளை செஞ்சிட்டு அங்கேயே உணவு உண்டு தங்கிட்டு இருந்தார். இப்படியே அவர் வாழ்க்கை போயிட்டு இருந்தது. வழக்கம் போல் அந்த ஆண்டும் குளிர்காலம் வந்தது. ராத்திரி நேரம் பனிப்பொழிவு இருந்தது. அந்த முதியவருக்கும் அந்த குளிரை தாங்கவே முடியல. பெரிய கம்பளியாக போத்தி பார்க்குறாரு. அப்போ கூட அவருக்கு குளிர் போகலை. ஊசி முனைகளாக அவரை தாக்கின. இந்த நேரம் நெருப்பை மூட்டி குளிர் காஞ்சா எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்னு யோசித்து பார்த்தாரு அந்த முதியவர். ஆனால் இந்த கொட்டும் பனியில் இருட்டு வேலையில் சுள்ளிகளை தேடி எங்கே போகிறது அப்படின்னு யோசித்தார். அவருக்கு ஒரு திடீர்னு ஒரு யோசனை தோன்றியது. இந்த மடாலய விகாரத்தில் மரத்தால் செய்யப்பட்ட ஏராளமான புத்த பிரதிமைகள் இருந்தன. புத்தரோட போதனைகள் அவற்றில் பொறிக்கப்பட்டிருந்தன. அவைதான் மடாலய மாணாக்கர்களுக்கு பாடப்புத்தகங்களாகவும் இருந்தன. இந்த முதியவர் என்ன செஞ்சார் தெரியுமா? எழுந்து போய் சில பிரதிமைகளை அள்ளி கொண்டு வந்து கூடத்தின் நடுவில் போட்டு அதுக்கு நெருப்பு வச்சார். பிரதிமைகள் எரிய தொடங்கின. அவற்றின் அருகே அமர்ந்து ரொம்ப ஜாலியாக குளிர் காஞ்சிட்டு இருந்தார். பிரதிமைகள் மரத்தால் செய்யப்பட்டிருந்ததால் அவை நெருப்பில் எரியும் போது சடசடன்னு சத்தம் வந்தது. அந்த சத்தத்தை கேட்டு தலைமை குரு முழிச்சுக்கிட்டார். அவர் பக்கத்தில் வந்து பார்த்தப்ப கூடத்தில் நெருப்பு எரியறத பார்க்குறாரு. அங்கே விலை மதிப்பற்ற புத்த பிரதிமைகள் தீயால் எரிந்து கொண்டிருந்ததை பார்த்ததும் அவர் அப்படியே திடுக்கிட்டு போயிட்டார். ஆனால் இந்த வயசானவர் ரொம்ப கூலாக கை கால்களை நீட்டி குளிர் காஞ்சிட்டு இருந்தாராம். அட வயோதிக முட்டாளே, குளிர்காய உனக்கு புத்த பிரதிமைகள் தானா கிடைத்தன? ஐயோ, இவை மனித உயிரை விட மேலானவை ஆயிற்றே அப்படின்னு கத்துறாரு அவர். முதியவர் அவரை அமைதியாக பார்த்தாரு. ஐயா குருவே, நான் தங்களை போல பெரிய அளவில் எதையும் நினைக்கல. குளிர் தாங்க முடியல, இங்கே சுள்ளியும் கிடைக்கல. அதுக்கு பதிலாக புத்த பிரதிமைகள் தான் இருந்தன. அதில் சிலவற்றை எடுத்து வந்து குளிர் காஞ்சேன். இதுவும் புத்தரின் கருணை தான் என நான் நினைக்கிறேன். அவரது இந்த கருணையினால தான் என்னோட குளிர் நீங்கியது அப்படின்னு சொன்னார் அந்த முதியவர். அதை கேட்ட ஜென் குருவுக்கு கோபம் தலைக்கேறிடுச்சு.
அட முட்டாளே, பெரிய அயோக்கியத்தனத்தை செஞ்சுட்டு அதை புத்தரின் கருணை நான் சொல்கிறேன். உன்னை இங்கே வச்சிருந்தா நீ எல்லாரையும் கெடுத்துடுவ. நாளை குளிர்காய இந்த மடாலயத்தையே எரித்தாலும் எரிச்சிடுவ. முதல்ல உன்னை தொலைத்து விட்டு தான் மறுவேலை அப்படின்னு கத்திய ஜென்குரு சிறிது கூட ஈவு இரக்கமே இல்லாமல் பனி பொழியிற அந்த நடு நிசியில் அவரை பிடித்து வெளியில் தள்ளி மடாலயத்தின் கதவை மூடி உள்ள தாழ்பால் போட்டுட்டாராம். எரிந்து போன புத்த பிரதிமைகளை கண் கலங்க பார்த்துவிட்டு புத்தரிடம் மன்னிப்பும் கேட்டுவிட்டு தன் அறைக்குள் போயிட்டார். மறுநாள் பொழுது விடிந்ததும் அந்த முதியவர் அந்த கடுங்குளிரில் என்னவாகி இருப்பார்னு தெரிஞ்சுக்க வெளியே வந்து பார்த்தார் ஜென்குரு. குளிரில் விரைத்து அவர் இறந்து போயிருப்பார்னு தான் அவர் நினைச்சார். ஆனால் அது நடக்கலை. அந்த முதியவர் ஒரு மரத்தின் அடியில் இருந்த ஒரு கருங்கல்லுக்கு மலர் அலங்காரம் செஞ்சு வழிபட்டுட்டு இருந்தாராம். அதை பார்த்ததும் அந்த ஜென் குருவுக்கு ரொம்ப ஆத்திரமாயிடுச்சு. நீ ராத்திரியே செத்திருப்பேன்னு நினச்சேன் அப்படின்னு கத்தினார் ஜென்குரு. அது இறைவனின் சித்தம், மனிதன் நினைப்பதெல்லாம் நடந்துடுறது இல்லைங்க அப்படின்னாரு அந்த முதியவர். போகட்டும், இங்கே என்ன செஞ்சிட்டு இருக்க? புத்தரை வணங்கிட்டு இருக்கேங்க. ஜென்குருவுக்கு ஒரே ஆத்திரம். கருங்கல் புத்தர் ஆவார் என்று எந்த மடையன் உனக்கு சொன்னா? யாரும் சொல்லலை. மரத்தாலான புத்த பிரதிமைகள் உமக்கு புத்தர் என்றால் இந்த கருங்கல் எனக்கு புத்தர் அப்படின்னு தான் நான் நினச்சேன் அப்படின்னாரு அந்த முதியவர். ஜென்குரு அப்படியே திகைச்சு போயிட்டார். உமக்கு எங்கும் எதற்குள்ளும் புத்தர் தான் இருக்கிறார் என்றால் எனக்குள்ளும் அவர் தான் இருக்கிறார். என்னை விட அவரது குளிரை போக்க தான் நான் மரத்தாலான பிரதிமைகளை எரித்தேன் அப்படின்னு அந்த முதியவர் சொன்னாராம். ஜென்குரு அப்படியே கண் கலங்கி அவரோட கால்களில் விழுந்து வணங்கினாராம். யதார்த்தமான செயல்களில் தான் உண்மையான வெற்றியும் தெய்வமும் இருக்குது இல்லைங்களா? நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? காமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாம் இன்னொரு கதையோட இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.